துறைமுக சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட எஸ்டிபிஐ கட்சி நிர்வாகிகள் இன்னைக்கு வந்து இந்த களப்பணியில வந்து இறங்கியிருக்கோம். பல்வேறு இடங்கள்ல வந்து தண்ணி வந்து தேக்கமா இருந்தது. எங்க நிர்வாகிகளும் கார்பரேஷனோட இணைஞ்சு வந்து அந்த தண்ணிகளை போக்குறதுக்கான எல்லா வேலையும் வந்து ஈடுபட்டோம். இதுல ஒரு விஷயம் என்ன எங்களுக்கு தெரிய வந்ததுன்னா, எந்த ஒரு ஏஇ ஆபீஸ்லயும் இந்த தண்ணி போக்குறதுக்கான மோட்டார்கள் வசதி இல்லை. காலையில செய்தியில விடிய காலையில செய்தியிலேயே நம்மளுடைய மாநகராட்சி கமிஷனர் பிரகாஷ் சார் என்ன சொன்னார்னா, 200 சென்னையில இருக்கக்கூடிய 200 வார்டுகள்லயும் 600 மோட்டார்கள் வந்து தயார் நிலையில இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அதே போல முதலமைச்சர் என்ன சொன்னார்னா, இந்த பேரிடர் வந்து போர்க்கால அடிப்படையில வந்து எல்லா தயார் நிலையில இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா நிதர்சனமான உண்மை இப்போ வந்து மணி வந்து 2:30 ஆகுது. இன்னைக்கு 24ஆம் தேதி காலையில இருந்து பணி செஞ்ச நாங்க எல்லா ஏஇ எல்லா வார்டு, அதாவது துறைமுகத்துக்கு உட்பட்ட 6 வார்டுகள்லையும் வந்து எல்லா ஏஇகளையும் சந்திச்சு நம்ம வந்து இந்த விஷயங்களை வந்து அவங்களோட பகிர்ந்தோம். அப்ப அவங்க கிட்ட இருந்து வந்த தகவல் என்னன்னா, இந்த நேரம் வரையும் யாருக்கிட்டையும் மோட்டார்கள் கிடையாது. சென்னையை பொறுத்த வரையும் கனமழை பெருமழை வரும்னு சொல்லியிருக்காங்க. இங்க வந்து ஒரு 3 சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலே, ஒரு சிறிய மழை பெஞ்சாலே இங்க 200 வருஷத்துக்கான டிரைனேஜ் சிஸ்டம் வந்து யாருக்குமே தெரியாது. அதனால ஃபுல் தண்ணி வந்து இங்க டிராபிக் ஜாம் ஆகுறது தான் வழக்கம். ஆனா இப்போ இந்த பெருமழை வந்ததுன்னா இது வந்து பெரிய ஒரு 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 நெருக்கடியை வந்து மக்களுக்கு வந்து இது கொடுக்கும். ஏன்னா சாம் வாட்டரு, டிரைனேஜ் வாட்டரு, மற்றபடி எல்லாமே கலக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இப்போ இருக்கிறது. அதனால நாங்க என்ன கோரிக்கை விடுறோம்னா, மாநகராட்சிக்கும் சரி அரசாங்கத்துக்கும் சரி, துறைமுக தொகுதி சட்டமன்றத்துக்கு உட்பட்ட இந்த 6 வார்டுகள்ல இந்த ஆயுத்தங்கள் தயார் நிலையில இருக்கான்றத மறுசீலனை வந்து நீங்க கண்டிப்பா வந்து இந்த அதிகாரிகள், மேல் அதிகாரிகள் பார்க்கணும். இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அப்புறம் இங்க இது இந்த எம்எல்ஏ எல்லாருமே இந்த காணொலி மூலயமா நாங்க வந்து இதை பண்றோம். ஏன்னா அதே வேலை செய்யக்கூடிய நபர்களை வச்சுதான் இங்க வேலை செய்யறாங்க. கூடுதலா ஒரு தகவல் என்னன்னா, நாங்க நேரடியா பார்க் ஓவர்சி என்ற கூடிய ஒரு நிர்வாகி, அதாவது மரங்கள் சாஞ்சா அது கட் பண்ற நிர்வாகி வந்து எக்மோர்ல இருக்காரு. அவர்கிட்ட தொலைபேசி மூலியமா நாங்க கொண்டதுக்கு இங்க ஆட்கள் எங்களுக்கு கிடையாது, நான் ஒரே ஒரு ஆளு தான், இது ஒரே ஒரு ஹப்பு தான், நாளைக்கு தேவைப்பட்டா நாங்க கொண்டு வருவோம், அதுவும் மிஷினை கூட கொண்டு வந்துடணும், கட் பண்ணதுக்கு அப்புறம் அதை எடுத்துட்டு போறதுக்கு ஆட்கள் வந்து எங்களுக்கு பற்றாக்குறை இருக்குன்னு அவரும் சொன்னாரு. அதன் அடிப்படையில இந்த காணொலி மூலயமா இந்த அரசாங்க அதிகாரிகளுக்கும் இந்த அரசாங்கம் இந்த இருக்கக்கூடிய மினிஸ்டர் எம்எல்ஏகளுக்கும் நாங்கள் தெரியப்படுத்துறோம். போர்க்கால அடிப்படையில துரிதமா வந்து இன்னைக்கு வந்து இதை செயல்படணும். எஸ்டிபிஐ கட்சி இந்த பேரிடர்ல வந்து கார்பரேஷனோட வந்து இணைஞ்சு செய்யறதுக்கு தயார் நிலையில இருக்குன்றதையும் நான் இது மூலியமா பகிர்ந்துக்கிறேன். நன்றி.